அந்த பாம்பு கலட்டி போட்ட சட்டையும் இருக்குது அது அவ்வளவு பெருசா இருக்குது இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க வந்து போயிட்டு இருக்கும் அதுல அந்த ரெண்டு பேர் இருக்காங்கல்ல அவங்க என்ன பண்றாங்கன்னா அங்க இருக்கிற சின்ன சின்ன பாம்பெல்லாம் எல்லாம் அவங்க கொண்டு வந்த பையில வந்து போட்டுட்டு இருக்காங்க ஏன்னா அந்த குட்டி குட்டி பாம்பை பாக்குறதுக்கும் இவங்களுக்கு காசு மாதிரி தான் தெரியுது போல சோ அந்த பாம்பெல்லாம் ரெண்டு பேரும் பிக் பண்ணிட்டு போட்ல கொண்டு வந்து வைக்கலாம் அப்படின்னு ஒருத்த முன்னாடி வர அந்த டைம்ல அவன் தூரத்துல எதையோ பார்த்து சாக்காகிறான் ஏதோ ஒரு பெரிய பாம்பு வர்ற மாதிரி தெரியுது இவன் பயந்து ஓடுறதுக்குள்ளேயே அந்த பெரிய அனகோண்டா வெளியில வந்து இவனை பிடிச்சி அப்படியே கொடூரமா கொலை பண்ணிடுது சோ தப்பிக்க முடியல அதே டைம்ல இன்னொரு அடியால காட்டுறாங்க அவன் பாத்தீங்கன்னா அவனும் அந்த பாம்பு எல்லாம் பறைக்கிட்டு அப்படியே போட்டுக்கு கொண்டு வந்து வைக்கலாம்னு வரும்போது அந்த பெரிய பாம்பு இவனுடைய முன்னாடி வருது அவனுடைய வயதுக்குள்ள இன்னொரு அடியால ஒழுங்கிருக்கும் இல்லையா அவனை இவன் வந்து பயந்து மறண்டாங்க இருந்து ஓட பாத்த ஆனா அதுக்குள்ளயே அந்த பாம்பு இவனையும் புடிச்சி கொடூரமா கொலை பண்ண போகுது இதை வந்து அந்த வில்லன் பையனும் அங்க வந்து பாத்திரான் அவன் கையில கண்ணு இருக்குது நினைச்சா காப்பாத்தலாம் ஆனா அவன் என்ன பண்றானா சைக்கோ தனத்தோடைய உச்சத்துக்கு போய் அப்படிதான் கடி நல்லா எலும்ப ஓட இந்த சத்தத்தை கேட்க எவ்வளவு அருமையா இருக்குது அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கிறான்

நான் டெலிவரி பண்ணனுமே சீக்கிரமா அப்படி தெரியாதேனமா சொல்லிட்டான் ஹீரோயினோ என்னது போறியா என்ன அப்படின்ற மாதிரி அது வேற விஷயம் நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க நம்ம சர்க்கஸ் தான் போகணும் அப்படின்னு சொல்லி அந்த தாத்தாவை பார்த்து எப்படியாவது சரி டெக்னிக் யூஸ் பண்ணலாம் வந்து நிறைய வச்சிருப்பாரு எடுத்து அந்த குப்பை மாதிரி இருக்குல அந்த இடத்துல வந்து ஓவனா செட் பண்ண ஆரம்பிக்கறாங்க ஆக்சுவலா அந்த குப்பை மாதிரி இருக்கிற இடத்துல நிறைய பாம்பு இருக்கும் அது தெரியாம இவங்க வந்து செட் பண்ணி வெச்சிட்டாங்க நேரத்தில் பாம்பு வெடிக்குது வெடிச்சதுமே ஏசப்பட்ட பாம்புகள் பாத்தீங்கன்னா அந்த போட்ல வந்து விழ

hvat er tað

உடனே இந்த வில்லன் என்ன பண்றேன்னா அது ஒண்ணும் இல்ல நான் பாத்துக்கிறேன் இப்போ பாருங்க அப்படின்னு சொல்லி அவனுடைய கையை ரைட்டா கட் பண்ணிட்டு அத அவனுடைய காது கிட்ட போய் வைக்கிறான் அப்படி வச்சதுமே அவனுடைய கைய வந்து ஒரு சின்ன பாம்பு வந்து கடிக்குது உடனே அதை வெளிய எடுத்துறான் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாம்பு தூக்கிட்டு போறான் சோ இதெல்லாம் பார்த்தா மத்த எல்லாருமே மறண்டு போயிடுறாங்க என்னடா அவன் இவ்ளோ அசால்ட்டா இருக்கிறான் அப்படின்ற மாதிரி அது பக அவன் என்ன சொல்றனா இந்த மாதிரி நானும் என்னுடைய நண்பர்களும் இந்த வழியா டிராவல் பண்ணிட்டு போயிட்டு இருக்கும்போது போது தெரியாதனமா படகு வந்து கவர்ந்துருச்சு அதனால என்னுடைய நண்பர்கள் இறந்து போயிட்டாங்க இப்ப நான் மட்டும் தான் மிச்சம் இருக்கேன்

யாராவது காணாம போறது வழக்கம் தான் எங்க பண்ணாரு எனக்கு தெரியலையே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டா அதே டைம்ல தண்ணி கடிய காமிச்சா அந்த தாத்தாவ இந்த வில்லன் பய போலதான் கொடூரமா அட்டாக் பண்ணி தண்ணி கடியில பாம்புக்கு இறையா வந்து ஒரு கொக்கில மாட்டி வச்சிருக்கான் மாட்டி வச்சுட்டு இவன் அதை பிடிக்க பாம்பு பிடிக்கிறதுக்காக ரெடியா இருக்கிறான் டக்குன்னு தண்ணி கடியில காமிச்சா ஒரு பெரிய பாம்பு பாத்தீங்கன்னா உங்களை நோக்கி வந்துட்டு இருக்குது சோ அது என்ன பண்ணுதுன்னா அந்த பாடி அப்படியே கடிக்குது அதனால இவனுடைய தூண்டில அசமா மாட்டிக்குது சோ இவனும் பாத்தீங்கன்னா இழுக்க முடியாம இழுத்துட்டு இருக்கான் இவனுடைய பிளான் என்னன்னா இந்த அனங்கொண்டாவ பிடிக்கிறது தானே

கொடூரமா இவங்க எல்லாத்தையுமே போட்ல வந்து தேட ஆரம்பிக்குது அதுல இந்த வில்லன் பயப்புல இப்படியாவது நான் அந்த பாம்பை பிடிச்சிருவாண்டா அப்படின்னு அந்த ஈட்டிய வச்சு பாம்பை வந்து அட்டாக் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கான் அந்த பாம்பு பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல அந்த சின்ன பையனையும் அந்த குண்டு பைய ஒருத்தர் இல்லையா சோ அவனே பாத்துருது சோ அட்டாக் பண்ணலாம் வரும்போது அவங்களும் தலை தெரிக்க அப்படியே வெளியில ஓடிறாங்க கரெக்டா நம்ம ஹீரோயினும் அவளுக்கு கிடைச்ச ஆயுதத்தை வச்சு அட்டாக் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த குண்டு பையன் என்ன பண்ணிடுறானா ஒரு பானை எடுத்து அந்த அனகோண்டாவுடைய மூஞ்சலையா கவுத்துட்டான் அவளதான் அதால பாக்க முடியல அப்படியே துடிச்சிட்டு இருக்குது அதனால சைட்ல இருந்த மண்ணனையை தட்டி விட அதுல பயர் பத்திக்க இவங்களுக்கு இதுல ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா இந்த போட்டு நிறைய பாமா வச்சிருக்காங்க அதனால எல்லாமே வெடிக்க போகுதுன்னு தெரிஞ்சதுமே எல்லாருமே வேகமா நம்ம ஹீரோயின் பாத்தீங்கன்னா அவளுடைய ஒரு சின்ன பாம்பு வச்சிருப்பாள் மன வருத்தத்தோட அவளும் பெரிய பாம்பு மேலையும் தீ பத்திக்குது அப்படியே கட் பண்ணா இப்ப எல்லாருமே கடை போட்டும் போயிடுச்சு இல்லையா அதனால அந்த ஓனர் புது ஓனர் அவன் வந்து பயங்கரமா கத்திட்டு இருக்கான் அவளுதான் இப்ப டெலிவரி பண்ண டைம் ஆயிடும் என்ன பண்றதுனா அவங்க எல்லாருமே விசாரிப்பாங்களே எப்படி நான் இனிமேல் உங்களை போய் விட்டேன் அப்படின்னு சொல்லும் போது தான் இவங்களுக்கு தெரிய வருது இப்ப இவங்கள சோ நடத்தலாம் கூட்டிட்டு போல போய் விக்கிறதுக்காக கூட்டிட்டு போயிட்டு இருக்கான் சோ ஹீரோன் பயங்கர கோபப்படுறாங்க இருந்தாலும் ஃபர்ஸ்ட் அந்த வில்லன் கிட்ட எவ்ளோ தைரியம் இருந்தா நீ இந்த மாதிரி பண்ணுவ நீ அந்த பாம்பு பிடிக்க ட்ரை பண்ணிட்டா அது வந்து இப்படி எங்களை அட்டாக் பண்ணிடுச்சு சோ போட்டே போயிடுச்சு எல்லாமே உன்னால தான் அப்படி இப்படின்னு பயங்கரமா திட்டிட்டு இருக்கேன் ஆனா அந்த வில்லன் என்ன சொல்றானா எல்லாம் உங்களால தான் நீங்க மட்டும் அந்த பாம்பு பிடிச்சிருந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு நம்ம மிகப்பெரிய கோடி சோரர்களா மாறி இருக்கலாம் எனக்கு கொஞ்சம் ஒத்துழைச்சிருந்தீங்கன்னா அதை வந்து நம்ம பிடிச்சிருக்கலாம் அப்படின்னு அவன் ஒரு பிளான் படி சொல்லிட்டு இருக்கிறான் அதுக்கப்புறம் என்ன சொல்றா இந்த மாதிரி இந்த இடத்துலதான்

மரம் சரிஞ்சு கிடக்குது சைட்ல சைட்ல ஏதோ ஓடுற மாதிரி சத்தம் கேக்குது சுத்தியுமே ஒரு மாதிரியான வைப்ல நீங்க எல்லாருமே பயந்து பயந்து போயிட்டு இருக்க கடைசியா பாத்தீங்கன்னா ஒரு ஓடை மாதிரி ஒண்ணு இருக்குது அந்த ஓடையில தண்ணி குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே தண்ணி குடிக்கலாம்னு போகும்போது இந்த சேர் பொண்ணு வந்து இந்த வில்லன் வந்து ஸ்டாப் இந்த தண்ணி மட்டும் குடிச்சிடாத இந்த தண்ணியில நிறைய பேரசைட்ஸ் இருக்குது சோ இத மட்டும் நீ குடிச்சேனா அது உன்னுடைய உடம்புக்குள்ள போய் உன்னை கட்டுப்படுத்தி உன்னை வந்து சாகடிச்சிரும் அப்படின்னு சொல்லி இவளை காப்பாத்துறான் அது போக இவங்களுக்கு பசிக்கும் இல்லையா அதனால இந்த வில்லன் வந்து நான் ரெடி பண்றேன் அப்படின்னு சொல்லி அவனுடைய

என்னுடைய தம்பி காரனை எப்படியாவது நீ பாத்துக்க சரியா அவன் என்ன பத்தி கேட்டா நான் ரொம்ப தூரத்துக்கு போயிருக்கேன் நல்ல பேமஸ் ஆனா ஆக்டரா மாதிரி இருக்கேன் அப்படின்னு போய் சொல்ல சரியா அப்படின்னு சொல்லி ரொம்ப எமோஷனலா ஹீரோனுக்கும் கஷ்டமா இருக்குது சோ ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும் போது ஸ்டார்டிங்ல வில்லன் எப்படி தப்பிச்சான்றத காமிக்கிறாங்க அதாவது வில்லனா அந்த பாம்பு வந்து கொலை பண்ண வந்திருக்கும்ல அவன் என்ன பண்ணிருப்பானா அப்படியே அந்த காட்டுக்குள்ள நடுவுல ஓடி ஒரு பெட்டி மாதிரியான ஒரு இது இருந்திருக்கும் அதுக்குள்ள உட்காந்து அப்படியே தனிக்குள்ள விழுந்திருப்பான் சாதமாவான் தப்பிச்சு வந்திருப்பான் இப்ப அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு இருக்கும் போது அந்த ஓனர் இருக்கான்ல அவன் வந்து வில்லன் கிட்ட பேச ஆரம்பிக்கிறான்

பாத்துட்டு வரும்போது அவன் ஒரு தண்ணி பக்கத்துல நின்னு தண்ணியவே ஒரு மாதிரி பாத்துட்டு இருக்கான் அவனுக்கு ஆப்போசிட்ல ஒரு பாம்பு நிக்குமா அவள்தான் மிரண்டு டேய் இங்க வாடா இங்க வாடான்ற மாதிரி கத்துவான் ஆனா அதுக்குள்ள அவனுடைய உடம்புக்குள்ள இருந்து பாத்தீங்கன்னா அந்த ஒட்டினி வந்து எட்டி பாக்குது சோ அதுதான் அவனை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்குது போல அது அப்படியே தண்ணிக்குள்ள குதிச்சு எனக்கு தண்ணி வேணும் வேணும்ன்ற மாதிரி கத்திட்டு இருக்க அவளதான் அடுத்த சேனல அந்த பாம்பு வந்து அவனை இழுத்துட்டு போயிடுது அவளதான் இத வந்து கண்ணு முன்னாடி பார்த்த சாமியார் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு இவ்வளவு ஆள் கூட இருந்தவன் இப்படி போயிட்டானே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்றான் இப்ப அடுத்த நாள் ஆகுது சோ மறுபடியும் அவங்க டிராவல் பண்ணிட்டு தானே ஆகணும்

வந்து போயிட்டு இருக்குது சோ இது என்ன சீன் தெரியுதா கண்டிப்பா அனகோண்டாவுடைய பேன்ஸ்க்கு எல்லாம் இது தெரிஞ்சிருக்கும் அதுல அந்த குண்டம் பாத்தீங்கன்னா என் கால ஏதோ தட்டுப்படுது அப்படின்னு பயத்திலே சொல்ல இவங்க எதிர்பார்த்த மாதிரி அந்த பெரிய பாம்புதான் அது வந்து கடைசியா வந்துட்டு இருந்த சாமியார பிடிச்சிருது அவனை கடிச்சு அப்படியே கொதறிட்டு இருக்க இதெல்லாம் அந்த வில்லனை பாக்குறா பார்த்துட்டு என்ன சத்தம்யா எலும்ப எப்படி எல்லாம் உடைக்குது பாருங்க அப்படின்னு அந்த சைக்கோத்தனத்தோடைய உச்சில இருக்கிறான் சோ நம்ம ஹீரோயினும் எவ்வளவு காப்பாத்த ட்ரை பண்றாங்க ஆனா அது முடியல அத அவனை அப்படியே தண்ணிக்குள்ள எழுத்துட்டு போயிடுது சோ இப்ப கடைசியா மிச்சம் இருக்கிறது இவங்க மட்டும்தான் இவங்க இப்படியே நடந்து கடைசியாக அந்த போட் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க ஸோ அந்த வில்லனுடைய போட் தான் இது அவன் சொன்ன மாதிரி இந்த இடத்துல போட் வச்சிருக்கிறான் போல அது போக இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறமும் ஆன்டிபயோட்டிக்ஸ் தரேன்ற மாதிரி சொல்லியிருந்தான் இல்லையா அது உண்மைதான் போல அதை எடுத்து அந்த பொண்ணுகிட்ட கொடுத்து அவ்வளோதான் எல்லாத்துக்கும் சந்தோஷம் நம்ம தப்பிக்க போறோம்னு ஆனால் அந்த வில்லன் வந்து ட்விஸ்டே வைக்கிறான் சரி நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன் இப்போ நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணணும்ல அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோயினும் என்ன நீ நம்ம இங்க இருந்து போகதான போறோம் அப்படின்னு சொல்ல இல்ல நான் அந்த பாம்பு பிடிக்கப் போறேன் அந்த பாம்பு மட்டும் நம்ம பிடிச்சிட்டோம்னா நம்ம தான் அந்த உலகத்திலேயே நம்பர் ஒன் பணக்காரன் அப்படின்னு போது என்னடா முட்டா பேசிட்டு இருக்கிற முட்டா பிடிக்க முடியும் அவ்வளவு பெரிய பாம்ப அப்படின்னு சொல்லும்போது அதுவா அது வந்து எதையாவது தின்னுட்டு இருந்துச்சுன்னு அது ரொம்பவே வீக்கா இருக்கும் அந்த டைம்ல அதை போய் அசால்ட்டா நம்ம பிடிக்கலாம் சரியா அப்படின்னு கடிக்க வரும்போது அதை வந்து இவன் மாதிரி அந்த பாம்புக்கான கொஞ்சம் எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு இவன் என்ன பண்றான் எப்படியாவது ஏன் பக்கம் வா நான் நீ என்ன சொன்னாலுமே கேக்குறேன் அப்படின்னு சொல்ல இவன நம்பி வந்து அந்த பொண்ண கலட்டி விட டக்குனு அவன் என்ன பண்ணிடுறானா இந்த வில்லனுடைய கண்ணை ஆட்டையை போட்டு இவனை சூட் பண்றதுக்காக ரெடியா இருக்கிறான் ஆனா அதுல வந்து சேஃப்டி மூடு போட்டுருக்கோம் இல்லையா அதை எடுக்க தெரியல அவ்வளவுதான் வசமா மாட்டிக்கிறான் அதுக்குள்ள நம்ம ஹீரோயின் அவனுடைய கை கட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு வந்து வில்லனுடைய மண்டலையா ஒரே அடி சோ இவங்க இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கும்போது இந்த சைடு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பாம்பு வருது சோ அதை பிடிக்கிறதுக்காக அந்த ஓனர் இருக்கான்ல அவன் ரெடியா இருக்கிறான் ஆனா அவனுக்கே ஒரு பாம்பு வந்து ட்விஸ்ட் வச்சிடுது என்னன்னா மேல இருந்து இன்னொரு பாம்பு வந்து அவன அலைக்கா கொத்தி தூக்கிட்டு போயிருது

படத்தையும் முடிக்கிறாங்க